வேதாரண்யம் அருகே உள்ள தாணிக்கோட்டகம் கோடியம்மன் கோவில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த தாணிக்கோட்டகம் கோடியம்மன் கோவில் பங்குனி திருவிழா நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் வீதியுலா காட்சியும் நடைபெற்றன. பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் வண்ணம் கோடியம்மனுக்கு மாவிளக்கு போடுதல், வாழைத்தார்களை கோவிலில் கட்டியும் உருவ பொம்மை வைத்தல், காவடி எடுத்தும் உள்ளிட்ட நேர்த்திக்கடன் செலுத்தினர். பங்குனி பெருந்திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர்.
திருவாரூர் கமலாம்பிகை கொல்லூரில் மூகாம்பிகை திருமங்கலம் வைசாம்பிகை. கண்ணனூர் மாரிமுத்தே கலகலவென நடனமிடும் உன்னை பணிந்தவர்க்கு.